வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவின் கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான கனேடிய தமிழ் செய்திகளைத்தான் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்றைய செய்தி தொகுப்பிலே முதலாவது முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைக்கு முன்பதாக கனடா தற்போது முக்கியமான இன்னுமொரு அயல் கூட்டாளி நாட்டுடன் ஒரு ஒப்பந்தத்திலே கைச்சாத்து இட்டிருக்கின்றது. இது தற்போது ஒரு பெரும் பேசு பொருளாகவும் மாறியிருக்கின்றது. இதை பற்றிய பின்னணியை தான் பார்க்க இருக்கின்றோம். அதாவது அமெரிக்காவுடனான முத்தரப்பு வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான சவாலான பேச்சுவார்த்தைகள் எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையிலே கனடாவும் மெக்சிகோவும் பொருளாதார மற்றும் பாதுகாப்பு உறவுகளை வலுப்படுத்த ஒரு புதிய ஒப்பந்தத்திலே கையெழுத்திட்டிருக்கின்றன. ஒரு விரிவான மூலோபாய கூட்டாண்மை என்று விவரிக்கப்படுகின்ற இந்த ஒப்பந்தம் கனடிய பிரதமர் மார்க் கார்னி மற்றும் மெக்சிகன் ஜனாதிபதி கிளாடியா ஷீன்பாம் ஆகியோரால் மெக்சிகோ நகரிலே வியாழக்கிழமை கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் துறைமுகங்கள், ரயில், எரிசக்தி வழித்தடங்கள் போன்ற உட்கட்டமைப்புகளை உருவாக்குவது, குற்றங்களை கையாள்வது மற்றும் சுற்றுச்சூழலை பாதுகாப்பது போன்ற திட்டங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. வியாழக்கிழமை மாலை மெக்சிகோ நகரிலே நடைபெற்ற ஒரு கூட்டு செய்தியாளர் சந்திப்பிலே பேசிய போது பிரதமர் கார்னி இன்று விரிவான ஒரு மூலோபாய கூட்டாண்மையுடன் ஒரு புதிய உயர்ந்த ஒத்துழைப்பின் சகாப்தத்தை நாங்கள் தொடங்குகிறோம் என்று கூறியிருந்தார். இந்த ஒப்பந்தம் தற்போது இருக்கின்ற கனடா அமெரிக்கா மெக்சிகோ ஒப்பந்தம், அதாவது சியூஎஸ்எம்ஏ ஒப்பந்தத்தை நிரப்பும் என்று கார்னி மற்றும் ஷீன்பாம் இருவரும் வலியுறுத்தினார்கள். சியூஎஸ்எம்ஏ மீதான தனிப்பட்ட ஆய்வுகள் மற்றும் கூட்டு விவாதங்கள் மூலம் தங்கள் பொருளாதாரங்களின் வலிமையை வலுப்படுத்த முடியும் என்று தாங்கள் நம்புவதாகவும், மூன்று நாடுகளும் ஒன்றாக இருக்கும்போது வலுவாக இருப்பதாகவும் கார்னி நம்பிக்கை தெரிவித்தார். ஸ்பானிஷ் மொழியில் பேசிய ஜனாதிபதி ஷீன்பாம், மூன்று நாடுகளுக்குமான வர்த்தக ஒப்பந்தம் மூன்று நாடுகளுக்கும் சிறந்த விஷயம் என்று நான் நம்புகிறேன் என்று தெரிவித்திருந்தார். கனடாவின் விவசாய அமைச்சர் ஹீத் மெக்னாட் விவசாய வர்த்தக வாய்ப்புகள் குறித்து விவாதிக்க அடுத்த மாதம் மெக்சிகோவுக்கு வருவார் என்றும், வர்த்தகம் மற்றும் முதலீட்டிலே உடனடி வாய்ப்புகளை மேம்படுத்துவதற்காக கனடா அமெரிக்க வர்த்தக அமைச்சர் டொமினிக் லெப்லாங் விரைவில் மெக்சிகோவிற்கு ஒரு வர்த்தக தூதுக்குழுவை வழிநடத்துவார் என்றும் கார்னி தெரிவித்திருந்தார். இந்த ஒப்பந்தத்திலே போதைப் பொருட்களை எதிர்த்து போராடுவதற்கும் புலம்பெயர்ந்தோர் ஒருங்கிணைப்பை ஆதரிப்பதற்கும் ஐக்கிய நாடுகள் சபை தலைமையிலான திட்டங்களுக்கு ஒன்பது புள்ளி ஒன்பது மில்லியன் டாலர்ஸை ஒதுக்கீடு செய்வதாக தெரிவித்திருக்கிறார்கள். மெக்சிகோ சென்ற தூதுக்குழுவிலே இடம்பெற்றிருந்த கனடிய வர்த்தக சபை, அதாவது கனடிய சேம்பர் ஆஃப் காமர்ஸ், இந்த அறிவிப்பை வரவேற்றிருக்கின்றது. கனடா மெக்சிகோ உறவின் பயன்படுத்தப்படாத திறனை உணர்ந்து கொள்வதற்கான ஒரு ஒருங்கிணைந்த படி இதுவாகும் என்று அந்த சபையும் தெரிவித்திருக்கின்றது. அதன் சர்வதேச கொள்கைக்கான மூத்த துணைத் தலைவர் கேத்ரின் ஃபோர்டிங் லைப்ரே தெரிவிக்கையிலே கனடா தனது வர்த்தகத்தை பல்வகைப்படுத்தும் போது மெக்சிகோ அந்த பட்டியலிலே டொப்பில் இருக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். இந்த உத்வேகத்தை உறுதியான வாய்ப்புகளாக மாற்றுவதற்காக கனேடிய வர்த்தக சபை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி தொடக்கத்தில் மெக்சிகோவிற்கு ஒரு வணிக தூதுக்குழுவை அழைத்துச் செல்லும் என்றும் தெரிவித்திருந்தார். முன்னதாக குறுகிய கால வேலை விசாக்கள் மற்றும் கனடா மெக்சிகோ இடையிலான கடல் வர்த்தக வழிகளை விரிவுபடுத்துவது ஆகியவை கார்னியுடனான சந்திப்பிலே தனது முன்னுரிமை பட்டியலில் முதலிடத்தில் இருந்ததாக ஷீன்பாம் தெரிவித்திருந்தார். வேலை விசாக்களை நடைமுறையில் வைத்திருக்க இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டதாகவும் இரு நாடுகளின் தொழிலாளர் அமைச்சகங்களும் தொடர்ந்து ஒத்துழைக்கும் என்றும் செய்தியாளர் கூட்டத்திலே ஷீன்பாமும் தெரிவித்திருந்தார். மெக்சிகோ தேசிய தன்னாட்சி பல்கலைக்கழகம் மற்றும் டொரண்டோ பல்கலைக்கழகத்தின் பேராசிரியரான சொலாஞ்ச் மாஸ்வினுடைய கருத்தின்படி மெக்சிகோவும் கனடாவும் அமெரிக்காவுடனான தங்கள் உறவுகளை மீண்டும் கட்டியெழுப்ப ஆர்வமாக இருப்பதாகவும் சமீபத்தில் தங்கள் இருதரப்பு உறவில் அதிகம் ஆர்வம் காட்டவில்லை என்றும் தெரிவித்திருந்தார். நாங்கள் ஒருவரை ஒருவர் நண்பர்களாக காட்டிலும் போட்டியாளர்களாகவே பார்க்கிறோம். இரு நாடுகளும் அமெரிக்க சந்தையிலே நுழைய முயற்சிக்கின்றன. இரு நாடுகளும் வெள்ளை மாளிகையுடன் நட்பாக இருக்க முயற்சிக்கின்றன என்று அவர் வெளிப்படையாக தெரிவித்திருந்தார். புதன்கிழமை செய்தியாளர் சந்திப்பிலே பேசிய ஷீன்பாம், கார்னியின் வருகையானது கண்டங்களுக்கு இடையேயான கூட்டணியை குறைமதிப்பிற்கு உட்படுத்துவதற்காக அல்ல என்று தெரிவித்திருந்தார். மூன்று நாடுகளும் வர்த்தக ஒப்பந்தத்தை பராமரிக்க விரும்புகின்றன, ஆனால் நாங்கள் கனடாவுடனான வர்த்தகத்தை வலுப்படுத்த விரும்புகிறோம் என்று அவர் ஸ்பானிஷ் மொழியிலே தெரிவித்திருந்தார். மெக்சிகோவில் இருக்கின்ற கனடிய சுரங்க நிறுவனங்கள் மெக்சிகோவின் சுற்றுச்சூழல் விதிமுறைகளுக்கு சிறப்பாக இணங்க வேண்டும் என்றும் அவர் தன்னுடைய அழுத்தங்களையும் அந்த இடத்திலே தெரிவித்திருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே இருவழி வர்த்தகம் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு பில்லியன் டாலர்ஸாகவும் மெக்சிகோவிலே நேரடி முதலீடு என்பது நாற்பத்தி ஆறு புள்ளி நான்கு பில்லியனாகவும் இருந்ததாக ஒட்டாவா கூறுகிறது. கனடா, மெக்சிகோ மற்றும் அமெரிக்கா இடையிலான வட அமெரிக்க தலைவர்கள் உச்சி மாநாடு, அதாவது த்ரீ அமிகோஸ் சமிட்டானது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு பிறகு நடைபெறவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே ஒட்டாவாவில் நடைபெறவிருந்த இந்த நிகழ்வு அமெரிக்க மற்றும் மெக்சிகன் தேர்தல்கள் மற்றும் அப்போதைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ எதிர்கொண்ட அரசியல் கொந்தளிப்பு காரணமாக ஒத்திவைக்கப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. மேலும் கடந்த வியாழக்கிழமை இது பற்றி கேட்டபோது முத்தரப்பு கூட்டத்தை நடத்துவது குறித்து மெக்சிகன் ஜனாதிபதி ஷீன்பாம் தெரிவிக்கையிலே நாங்கள் மதிப்பாய்வுக்காக காத்திருப்போம் என்றும் பின்னர் முடிந்தால் ஒரு கூட்டத்தை திட்டமிடுவோம் என்றும் கூறியிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபிஃபா உலகக்கோப்பை போட்டியின் போது மூன்று தலைவர்களும் மீண்டும் இணைவார்கள் என்றும் கார்னி நம்பிக்கை தெரிவித்திருந்தார். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவிலே முன்னாள் அமைச்சர்களுக்கு முக்கிய தூதரக பதவிகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ட்ரூடோவின் நம்பிக்கைக்குரியவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. பின்னணி பார்த்தோமாக இருந்தால் கனடாவின் முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் அமைச்சரவையிலே முக்கிய பதவிகளை வகித்த மூன்று முன்னாள் அமைச்சர்களுக்கு பிரதமர் மார்க் கர்னியின் அரசாங்கத்திலே உயர் ராஜதந்திர பதவிகள் வழங்கப்பட இருப்பதாக நம்பகரமான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இவர்கள் விரைவில் தங்களது புதிய தூதரக பதவிகளை ஏற்பார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அடிப்படையிலே பில் பிளேயர் இந்த ஆண்டின் தொடக்கம் வரை பாதுகாப்பு அமைச்சராக பணியாற்றிய பில் பிளேயர் இங்கிலாந்துக்கான கனடாவின் புதிய உயர் ஸ்தானிகராக நியமிக்கப்பட இருக்கின்றார். இதேவேளை முன்னாள் நீதியமைச்சரும் தற்போதைய பிரதமர் மார்க் கர்னியினுடைய முதன்மை செயலாளருமான டேவிட் லமேட்டி நியூயார்க்கில் இருக்கின்ற ஐக்கிய நாடுகள் சபைக்கான கனேடிய தூதுவராக நியமிக்கப்படலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. அதேபோல முன்னாள் எரிசக்தி அமைச்சரான ஜொனாதன் வில்கின்சனுக்கு பிரஸ்லஸில் இருக்கின்ற ஐரோப்பிய ஒன்றியத்திற்கான தூதர் பதவியை ஏற்குமாறு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. இருப்பினும் இந்த வாய்ப்பை ஏற்பது குறித்து அவர் இன்னும் பரிசீலித்து வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த மூன்று முன்னாள் அமைச்சர்களும் வலுவான அனுபவங்களுடன் ஜஸ்டின் ட்ரூடோவினுடைய அமைச்சரவையில் பங்கு பெற்றவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை முன்னாள் நிதி அமைச்சரும் துணை பிரதமருமான கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் உக்ரைனின் புனரமைப்புக்கான கனடாவின் சிறப்பு பிரதிநிதியாக நியமிக்கப்பட இருக்கின்றார். இந்த நியமனங்கள் கனடாவின் வெளியுறவு கொள்கையிலே அனுபவம் வாய்ந்த நபர்களை முன்னிறுத்தும் ஒரு முக்கிய நகர்வாக கருதப்படுகிறது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவினுடைய பொருளாதார நெருக்கடி தொடர்பாக ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதாவது கனடாவினுடைய பொருளாதாரம் தற்போது பெரும் சவால்களை சந்தித்து வருவதாகவும் இரண்டாம் உலகப் போருக்கு பிந்தைய காலகட்டத்தில் இருந்ததைப் போல மீண்டும் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருப்பதாகவும் கனடாவினுடைய நிதியமைச்சர் பிராங்கோயிஸ் பிலிப் சாம்பைன் தெரிவித்திருக்கின்றார். கனடாவின் மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளியான அமெரிக்கா கனடாவை புறக்கணித்து வருவதாக குறிப்பிட்ட அமைச்சர் இது நாட்டின் பொருளாதாரத்திலே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பதாக கூறியிருந்தார். மேலும் சீனாவுடனான வர்த்தக போரும் கனடாவின் பொருளாதாரத்தை மேலும் பாதித்திருக்கின்றது என்றும் இந்த ஆண்டு தொடக்கத்தில் நிறுவனங்கள் மீதான அவசர வரி விதிப்பு உத்தரவுகளை தொடர்ந்து ஆண்டின் இரண்டாவது காலாண்டில் நாட்டின் ஏற்றுமதி இருபத்தி ஏழு சதவீதம் என்கின்ற பாரிய சரிவை சந்தித்தது என்றும் இதன் விளைவாக கனடாவின் வர்த்தக பற்றாக்குறை முன்பை விட அதிகரித்திருக்கின்றது என்றும் அவர் வெளிப்படையாக விளக்கியிருந்தார். அமெரிக்காவின் வரிகள் மற்றும் வர்த்தகத்தில் நிலவும் நிச்சயமற்ற தன்மை ஆகியவற்றால் இந்த ஆண்டின் இரண்டாவது காலாண்டிலே கனடாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி அதாவது ஜிடிபி சுமார் ஒன்று புள்ளி ஐந்து சதவீத சரிவை கண்டிருக்கின்றது. இந்த பொருளாதார அழுத்தங்களின் காரணமாக கனடாவின் மத்திய வங்கி தனது முக்கிய கடன் விகிதத்தை கால் சதவீதம் குறைத்திருக்கின்றது என்றும் அவர் தெரிவித்திருந்தார். எதிர்காலத்திலே பொருளாதாரம் மேலும் பலவீனமடையும் பட்சத்திலே வங்கி வட்டி விகிதத்தை இன்னும் குறைக்க கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கனடாவின் வாகன உற்பத்தி துறை அதாவது ஆட்டோ செக்டர் மற்றும் இரும்பு துறைகள் அதன் நெருங்கிய வர்த்தக கூட்டாளியால் வெளிப்படையாகவே பாதிப்பை சந்தித்து வருகின்றது என்றும் இந்த இக்கட்டான சூழலிலே கனடா மிகவும் மீள்தன்மை கொண்ட ஒரு பொருளாதாரத்திற்கு மாறும் முயற்சியில் ஈடுபட்டு வருவதாகவும் இந்த மாற்றத்தின் போது தொழிலாளர்களுக்கு அரசாங்கம் தனது முழுமையான ஆதரவை வழங்கும் என்றும் நிதியமைச்சர் உறுதியளித்திருந்தார். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், பிரதமர் மார்க் கர்னி அரசினுடைய நிதி நிலைப்பாடு தொடர்பாக ஒரு வெளிப்படையான கருத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதாவது மத்திய அரசாங்கத்தினுடைய செலவினங்கள் குறித்து இடைக்கால நாடாளுமன்ற வரவு செலவு திட்ட அதிகாரி கவலை தெரிவித்திருந்த நிலையிலே தனது அரசாங்கத்திற்கு உறுதியான நிதி நங்கூரங்கள், அதாவது பிஸ்கல் ஆங்கர்ஸ் இருப்பதாக பிரதமர் மார்க் கர்னி திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றார். செவ்வாய்க்கிழமை அன்று நாடாளுமன்ற குழு ஒன்றிலே பேசிய இடைக்கால வரவு செலவு திட்ட அதிகாரி ஜெசன் ஜாக்ஸ், மத்திய அரசாங்கத்திடம் அதன் நிதி நங்கூரங்கள் இன்னும் இருக்கின்றனவா என்பது தனக்கு உறுதியாக தெரியவில்லை என்றும் இது மக்கள் மத்தியிலே கணிசமான கவலையை ஏற்படுத்துவதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையிலே புதன்கிழமையன்று பழமைவாத கட்சி, அதாவது கன்சர்வேட்டிவினுடைய தலைவர் பியர் பொலிவ்ரே உடனான காரசாரமான கேள்வி நேர விவாதத்தின் போது பிரதமர் மார்க் கர்னி பதிலளித்தார். வரவு செலவு திட்ட செயல்முறையை வழிநடத்துவதற்கான நிதி நங்கூரம் தனது அரசாங்கத்திடம் உறுதியாக உள்ளது என்று அவர் தெரிவித்திருந்தார். இருப்பினும் நவம்பர் நான்காம் தேதி மத்திய வரவு செலவு திட்டம் தாக்கல் செய்யப்படவிருக்கின்ற நிலையிலே பற்றாக்குறையினுடைய அளவு குறித்து பியர் பொலிவ்ரேயின் கேள்விகளுக்கு பிரதமர் நேரடியாக பதிலளிப்பதை தவிர்த்திருந்தார். அதற்கு மாறாக வரவு செலவு திட்டத்தின் செயற்பாட்டு பக்கம், அதாவது ஆபரேஷனல் சைடை அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு சமநிலைப்படுத்துவதற்கான தனது அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை பிரதமர் கார்னி மீண்டும் வலியுறுத்தி இருக்கின்றார். மேலும் நாட்டின் கடன் அளவு குறைக்கப்படும் என்றும் ஜி செவன் நாடுகளில் வலுவான பொருளாதாரத்தை தனது அரசாங்கம் உருவாக்கி வருவதாகவும் அவர் நம்பிக்கை தெரிவித்திருந்தார். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, அமெரிக்காவினுடைய கடுமையான எதிர்ப்பு ஒன்று தற்போது கனடா தொடர்பிலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது அமெரிக்க தூதரினால் வெளிப்படுத்தப்பட்ட ஒரு எதிர்ப்பாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதனுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால் கனடா மற்றும் அமெரிக்கா இடையிலான பொருளாதார பதற்றத்தை விவரிக்க வர்த்தக போர் என்கின்ற சொல்லை பயன்படுத்துபவர்களை கனடாவுக்கான அமெரிக்க தூதுவர் பீட் கொஹஸ்ட்ரா கடுமையாக சாடியிருக்கின்றார். ஹலிஃபெக்ஸிலே கடந்த வியாழக்கிழமை நடைபெற்ற ஒரு நிகழ்விலே கனடாவின் முழங்கைகள் மேலே, அதாவது எல்போஸ் அப் போன்ற சொல்லாட்சிகளால் தாம் விரக்தி அடைந்திருப்பதாக அவர் குறிப்பிட்டார். ஹலிஃபாக்ஸ் வர்த்தக சபை ஏற்பாடு செய்திருந்த மதிய உணவு விருந்திலே உரையாற்றிய ஹொகஸ்ட்ரா, நான் கனடாவுக்கு வந்ததில் ஏமாற்றம் அடைகிறேன். அமெரிக்க கனடிய உறவிலே ஆர்வமுள்ள கனடியர்களை கண்டுபிடிப்பது மிகவும் கடினமாக இருக்கின்றது. நீங்கள் அமெரிக்க எதிர்ப்பு பிரச்சாரத்தை நடத்தினீர்கள். எல்போஸ் அப் என்பது அமெரிக்க எதிர்ப்பு பிரச்சாரம், அது இன்னும் தொடர்கிறது, அது இன்னும் ஏமாற்றம் அளிக்கிறது என்று தெரிவித்திருந்தார். பிரதமர் மார்க் கர்னி கடந்த வசந்த காலத்திலே நடந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது எல்போஸ் அப் என்கின்ற சொற்றொடரை அடிக்கடி பயன்படுத்தியிருந்தார். இது ஹாக்கி வீரர்கள் தங்கள் எதிரிகளிடமிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள தங்கள் முழங்கைகளை மேலே வைத்திருப்பதை குறிக்கிறது. கனடிய ஊடகங்களும் அரசியல்வாதிகளும் கனடா அமெரிக்கா பொருளாதார உறவை ஒரு வர்த்தக போர் என்று வர்ணிப்பது கவலையாக இருக்கிறது என்றும் தூதர் மேலும் தெரிவித்திருந்தார். ஒரு கேபினெட் அமைச்சர் வெளியே வந்து இது அமெரிக்காவுடனான வர்த்தக போர் என்று கூறினார். நாங்கள் அமெரிக்காவுடன் போரில் இருக்கின்றோம் என்றார். இது ஒரு ஆபத்தான இடத்திற்கு எங்களை இழுத்துச் செல்லும் என்று நான் நினைக்கிறேன் என்று சொல்லி ஹொகஸ்ட்ரா தெரிவித்திருந்தார். முன்னதாக புதன்கிழமை நிதியமைச்சர் பிராங்கோயிஸ் பிலிப் சாம்பைன் தெரிவிக்கையிலே அமெரிக்கா ஒரு வர்த்தக போரை தொடங்குவதன் மூலம் கனடாவின் முதுகில் குத்தியது வருத்தம் அளிக்கிறது என்றும், இது இப்போது ஒட்டாவாவை தேசிய பொருளாதாரத்தை புதிதாக கண்டுபிடிக்க கட்டாயப்படுத்துகிறது என்றும் குறிப்பிட்டிருந்தார். அதைத்தான் தூதர் எவ்வாறு விவரித்திருக்கிறார் என்று நம்பப்படுகிறது. மேலும் அந்த சொல்லாடலின் போது நிதியமைச்சர் மேலும் தெரிவிக்கையிலே, வரவிருக்கின்ற மத்திய பட்ஜெட்டிலே நாடு சுமக்க வேண்டிய நிறைய செலவுகள் கனடா மீது திணிக்கப்பட்ட வர்த்தக போருடன் நேரடியாக தொடர்புபட்டவை என்றுதான் அவர் அன்று தெரிவித்திருந்தார். இதேபோல தூதர் ஹொகஸ்ட்ராவினுடைய கருத்துக்களுக்கு பதிலளித்த பிரதமர் கார்னி, கனடா மற்றும் அமெரிக்கா ஆகிய இரு நாடுகளின் நலனுக்காக ஒரு பெரிய ஒப்பந்தம் என்பது மேசையில் இல்லை, ஆனால் அது இன்னும் சாத்தியமாக இருக்கின்றது என்று வியாழக்கிழமை தெரிவித்திருந்தார். மெக்சிகோவிலே பொருளாதார கூட்டாண்மை ஒப்பந்தத்திலே கையெழுத்திட சென்றிருந்த போதுதான் அவர் இந்த கருத்தை தெரிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவால் திருப்பி அனுப்பப்படுகின்ற புகலிட கோரிக்கையாளர்கள் தொடர்பாக ஒரு புதிய திட்டம் ஒன்று அமெரிக்காவினால் உருவாக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதாவது கனடாவிலே புகலிடம் கோரும் நோக்கிலே வரும் பலரை கனடிய அரசாங்கம் இருதரப்பு ஒப்பந்தத்தின் கீழ் மீண்டும் அமெரிக்காவுக்கே திருப்பி அனுப்பி வருகிறது. இவ்வாறு திருப்பி அனுப்பப்படுபவர்களை மூன்றாவது நாடுகளுக்கு நாடு கடத்த நேரிடலாம் என்று அமெரிக்கா தெரிவித்திருப்பது புகலிட கோரிக்கையாளர்கள் மத்தியில் பெரும் கவலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. கனடா அமெரிக்கா இடையிலான பாதுகாப்பான மூன்றாம் நாடு ஒப்பந்தத்தின், அதாவது சேஃப் தேர்ட் கண்ட்ரி அக்ரிமெண்டின் படி புகலிட கோரிக்கையாளர்கள் தாங்கள் முதலில் நுழையும் பாதுகாப்பான நாட்டிலேயே, அதாவது அமெரிக்கா அல்லது கனடாவில் தஞ்சம் கோர வேண்டும். இதன் காரணமாக கனடாவுக்கு வரும் பல புகலிட கோரிக்கையாளர்கள் அமெரிக்காவுக்கு திருப்பி அனுப்பப்படுகிறார்கள். ஆனால் இந்த ஒப்பந்தத்திலே சில விலக்குகள் இருக்கிறது. உதாரணமாக கனடாவில் நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களை கொண்டவர்கள் அல்லது நாடற்றவர்கள் கனடாவிலேயே புகலிட கோரிக்கையை விண்ணப்பத்தை சமர்ப்பிப்பதற்கு தகுதியுடையவர்கள். இருந்த போதிலும் இத்தகைய தகுதியுடைய சிலரும் திருப்பி அனுப்பப்படுவதாக வழக்கறிஞர்கள் கவலை தெரிவிக்கிறார்கள். கனேடிய எல்லை சேவை முகமையின் தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே முதல் எட்டு மாதங்களில் மூவாயிரத்தி இருநூற்று எண்பத்தி இரண்டு பேர் இந்த ஒப்பந்தத்தின் கீழே திருப்ப அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இதே காலப்பகுதியிலே திருப்பி அனுப்பப்பட்ட இரண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒரு பேரை விட அதிகமாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதத்தில் மட்டும் எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இது கடந்த தசாப்தத்திலே ஒரு மாதத்தில் பதிவான மிக உயர்வான எண்ணிக்கையாகும். இந்த ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே விரிவுபடுத்தப்பட்டமையின் பின்னர் தான் இந்த நெருக்கடியான நிலை ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. திருப்பி அனுப்பப்படுகின்ற புகலிட கோரிக்கையாளர்களின் எண்ணிக்கை ஏன் அதிகரித்து வருகிறது என்பது குறித்து கருத்து தெரிவிக்க கனடிய எல்லை சேவைகள் முகமையின் செய்தி தொடர்பாளர் மறுத்துவிட்டார். இதற்கிடையிலே கனடாவால் திருப்பி அனுப்பப்படும் புகலிட கோரிக்கையாளர்களின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டால், அவர்களது சொந்த நாடுகள் அவர்களை ஏற்றுக்கொள்ள மறுத்தால் அவர்களை மூன்றாவது நாடுகளுக்கு நாடு கடத்த அமெரிக்காவின் உள்நாட்டு பாதுகாப்புத்துறை திட்டமிட்டிருக்கின்றது. ஜனவரியில் பதவியேற்றதிலிருந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் புலம்பெயர்ந்தோரை மூன்றாவது நாடுகளுக்கு அனுப்புவது உட்பட நாடு கடத்தும் நடவடிக்கைகளை வேகப்படுத்த முயன்று வருகிறார். இது குறித்து அமெரிக்க அதிகாரியான ட்ரிசியா மெக்லின் கூறுகையிலே, அவர்களது சொந்த நாடுகள் அவர்களை ஏற்க மறுத்தால் அவர்கள் மற்றொரு நாட்டிற்கு செல்வதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்வோம் என்று ஒரு மின்னஞ்சலிலே அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த சூழ்நிலையில்தான் கனடாவினால் திருப்பி அனுப்பப்பட்டு அமெரிக்காவில் தடுத்து வைக்கப்பட்டு மூன்றாவது நாடுகளுக்கு கடத்தப்படுவோம் என்று அச்சுறுத்தப்பட்ட இரண்டு நபர்களின் வழக்கறிஞர்கள் மற்றும் உறவினர்களிடம் ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனம் பேசியிருக்கின்றது. அவர்களில் ஒருவரான எரித்ரியாவைச் சேர்ந்த ரஹேல் நெகாசி என்பவருக்கு கனடாவில் குடும்பம் இருப்பதாலும் மற்றொருவர் பலஸ்தீனியர் என்பதாலும் நாடற்றவர் என்கின்ற அடிப்படையிலும் கனடாவில் தஞ்சம் கோர உடனடியாக தகுதி பெற்றிருக்க வேண்டும் என்று அவர்களுடைய வழக்கறிஞர்கள் வாதாடுகிறார்கள். இப்படியாக பலர் தங்களுக்கான தகுதிகள் இருந்தும் திருப்ப அனுப்பப்பட்டிருக்கின்ற சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையில்தான் மூன்றாம் நாடுகளுக்கு அவர்களை நாடு கடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படுமோ என்கின்ற அச்சம் தற்போது அதிகரித்திருக்கின்றது. இதேவேளை கனடாவின் பாரி நகரினுடைய மேயர் அலெக்ஸ் நட்டல் தனது நகரிலே நிலவுகின்ற வீடற்றோர் நெருக்கடியை தீர்ப்பதற்காக தனது முயற்சிகளை தீவிரப்படுத்தி இருக்கின்றார். தற்போது இந்த பிரச்சினைக்கு பெடரல் கவர்மெண்டினுடைய தலையீட்டை அவர் நாடியிருக்கின்றார். பிரதமர் கார்னிக்கு கடந்த வியாழக்கிழமை கடிதம் எழுதிய மேயர் நட்டல் பாரியில் இருக்கின்ற பாதுகாப்பற்ற முகாம்கள் மற்றும் அதிகரித்து வரும் வன்முறையை கட்டுப்படுத்த உடனடி மத்திய அரசு நடவடிக்கை தேவை என்று கோரியிருக்கின்றார். இதேவேளை சிறுவர் பாலியல் துஷ்பிரயோக சம்பவம் ஒன்று தொடர்பாக கனடிய போலீஸ் அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கனடாவின் பிடோபைல் கண்டர்ஸ் எனப்படுகின்ற சிறுவர் துஷ்பிரயோக வேட்டையாளர்கள் குழு ஒன்றினால் கடந்த மாதம் பொறி வைத்து பிடிக்கப்பட்ட லாவல் போலீஸ் அதிகாரி ஒருவர் கடந்த வியாழக்கிழமை உத்தியோகபூர்வமாக கைது செய்யப்பட்டு அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆண்டனி டி மலோ எனப்படுகின்ற அந்த போலீஸ் அதிகாரி கடந்த வியாழக்கிழமை காலை கியூபெக் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்டார். அங்கு பதினாறு வயதுக்கு உட்பட்டவர் அல்லது பதினாறு வயதுக்கு உட்பட்டவர் என அவர் நம்பிய ஒரு நபருக்கு பாலியல் ரீதியான விடயங்களை அனுப்பியது மற்றும் அவரை கவர்ந்திழுக்க முயன்றமை ஆகிய குற்றச்சாட்டுகள் அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கின்றது. கடந்த மார்ச் மாதம் இந்த சம்பவம் நடந்ததை தொடர்ந்து குறித்த அதிகாரி சம்பளத்துடனான இடைநிறுத்தத்தில் வைக்கப்பட்டதாக லாவல் போலீஸ் துறை தெரிவித்திருந்தது. நோவோ இன்ஃபோ செய்தி சேவையின்படி அவர் தற்போதும் அதே நிலையிலேயே இருக்கின்றார். கைது செய்யப்படுவதற்கு முன்னர் அவர் லாவல் போலீஸ் படையிலே ஒரு சர்ஜென்டாக பணியாற்றி வந்தார். நோவோ இன்ஃபோ தகவலின்படி இந்த அதிகாரியை பொறிவைத்து பிடித்த குழு எந்த ஒரு போலீஸ் படையுடனும் தொடர்பில் இல்லாத ஒரு சாதாரண குடிமக்கள் குழுவாகும். இந்த விழிப்புணர்வு குழுவினர் தங்களை ஒரு சிறுவர் என்று கூறி மொன்றியலில் சவுத் சூரிலே இருக்கின்ற பூங்கா ஒன்றிற்கு குறித்த போலீஸ் அதிகாரியை சந்திப்பிற்கு அழைத்திருக்கிறார்கள். ஆரம்பத்தில் சடிகுவே போலீஸ் திணைக்களம் இந்த விசாரணையை தொடங்கியதாகவும் பின்னர் செயற்பாட்டு காரணங்களுக்காக அது லாவல் போலீஸ் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. லாவல் போலீசார் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலே குற்றம் சாட்டப்பட்ட சம்பவங்கள் குறித்த அதிகாரி பணியில் இல்லாத நேரத்தில் வேலைக்கு வெளியே நடந்தவை என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார். நோவோ இன்ஃபோ வட்டாரங்களின்படி முன்னாள் சர்ஜென்டான டிமெலோ கிரிண்டர் எனப்படுகின்ற ஒரு டேட்டிங் செயலி மூலம் முதலில் ஒரு இளைஞரை தொடர்பு கொண்டதாக கூறப்படுகிறது. அந்த இளைஞர் தனக்கு பதினைந்து வயது என்று கூறிய போதிலும் போலீஸ் அதிகாரி அவருடனான உரையாடலை நிறுத்தாமல் தொடர்ந்திருக்கின்றார். இருவரும் தங்களுக்குள் அந்தரங்க படங்களை பரிமாறிக்கொண்டதுடன் ஒரு பூங்கா ஒன்றிலே சந்திக்க முடிவு செய்திருக்கிறார்கள். அப்போது அங்கு சென்ற போலீஸ் அதிகாரியை பிடோஃபைல் கண்டு சுற்றி வளைத்து மடக்கி பிடித்திருக்கிறார்கள். இதன்போது டி மெலோ தனது காரில் ஏறி தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. எனினும் சம்பவ இடத்தில் இருந்தவர்கள் அவரது வாகனத்தின் இலக்க தகட்டை குறித்து வைத்திருக்கிறார்கள். இந்த தகவலை பயன்படுத்தி அதிகாரிகள் அவரது வீட்டில் சோதனை நடத்தி அவரை கைது செய்திருக்கிறார்கள் என்பதும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, கனடாவின் வடமேற்கு ஒன்டாரியோ மாகாணத்திலே கரடிகள் அதிக அளவிலே குடியிருப்பு பகுதிகளுக்குள் நுழைவது மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அவற்றின் இயற்கையான வாழ்விடங்களில் புளூபெரிஸ் பற்றாக்குறையாக இருப்பதே இதற்கு காரணம் என்று மாகாணத்தின் இயற்கை வளங்கள் அமைச்சகத்தின் மூத்த ஆராய்ச்சி விஞ்ஞானி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். குளிர்காலத்திலே உறக்கத்திற்கு செல்வதற்கு முன்பு தங்களின் உடல் எடையை அதிகரிப்பதற்காக அவை இந்த பழங்களை பெரிதும் நம்பியிருக்கின்றன. இந்த கோடையில் ஏற்பட்ட கடுமையான வறட்சி புளூபெரி விளைச்சலை மிக மோசமாக பாதித்திருக்கின்றது. இந்த ஆண்டு ஒன்டாரியோ முழுவதும் வறட்சி பரவலாக காணப்பட்டது என்று அவர் தெரிவித்திருந்தார். இயற்கையான ஒரு உணவு பற்றாக்குறை ஏற்படுகின்ற போது கரடிகள் தங்களுக்கு எளிதாக கிடைக்கும் உணவு ஆதாரங்களை தேடிச் செல்லுகிறது. அவை பெரும்பாலும் வீடுகள், உணவகங்கள், குப்பை கிடங்குகள் என மனித குடியிருப்புகளுக்கு அருகிலேயே அமைந்திருக்கின்றது. பசியின் காரணமாக கடந்த காலங்களை விட தற்போது அவை அதிக துணிச்சலுடன் வீடுகள், நகரங்கள் மற்றும் கிராமங்களுக்குள் நுழைகிறது என்று சொல்லி அவர் மேலும் தெரிவித்திருந்தார். இதேவேளை இந்த பகுதியிலே சமீபத்தில் நடந்த கரடி தாக்குதல் சம்பவம் தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற போது இந்த நிலையினுடைய தீவிரத்தன்மையை உணர முடியும். கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு நிபிகன் நகரிலே இருக்கின்ற ஒரு தம்பதியினரின் வீட்டிற்குள் கரடி ஒன்று நுழைந்து அவர்களை தாக்கியுள்ளது. அதிர்ஷ்டவசமாக அவர்களின் குடும்ப நாய் காவல்துறை வரும் வரை அந்த கரடியை கட்டுப்படுத்தி வைத்திருந்தது. வடமேற்கு ஒன்டாரியோ மாகாண காவல்துறையின் செய்தி தொடர்பாளர் கிம் ரொடக் தெரிவிக்கையிலே, இரவு பதினோரு மணியளவிலே தம்பதியினர் தங்கள் நாயை வெளியே விடுவதற்காக பின் கதவை திறந்த போது கரடி வீட்டுக்குள் நுழைந்திருக்கின்றது. தாக்குதலுக்குள்ளான தம்பதியினர் ஒரு படுக்கை அறைக்குள் சென்று தங்களை பூட்டிக் கொண்டு நைன் டபுள் ஒன்னுக்கு உதவி கோரியிருக்கிறார்கள். உயிருக்கு ஆபத்தில்லாத காயங்களுடன் அவர்கள் தற்போது மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது கடந்த இரண்டு மாதங்களில் இப்பகுதியில் பதிவாகும் இரண்டாவது கரடி தாக்குதலாகும். காலநிலை மாற்றத்தால் வறட்சியினுடைய எண்ணிக்கை எதிர்காலத்தில் அதிகரிக்கும் போது கரடிகளுக்கும் மனிதர்களுக்குமான மோதல் இன்னும் அதிகரிக்கும் என்று சொல்லி அவர் எச்சரித்திருந்தார். சமீபத்தில் பல சம்பவங்கள் நடந்திருந்த போதும் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கரடிகள் தென்பட்டதாக பதிவான புகார்கள் எண்ணிக்கை அதிகமாக இல்லை என்று எம்என்ஆர் தெரிவித்திருக்கின்றது. மனித வனவிலங்கு மேலாண்மைக்கான மாகாண ஒருங்கிணைப்பாளர் மிச்லன் மமோன் தெரிவிக்கையிலே இந்த ஆண்டு வடமேற்கு பகுதியிலிருந்து அறுநூற்றி எழுபது புகார்கள் வந்திருக்கின்றது. இது செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மூன்றாம் திகதி வரை பதிவான எழுநூற்றி ஒரு அழைப்புகளுடன் ஒப்பிடுகின்ற போது மிக குறைவு என்று சொல்லி தெரிவித்திருந்தார். கரடிகளை பொறுத்தவரையிலே கரடிகள் உணவை தேடி நூறு கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரம் பயணிக்கக்கூடியவை என்றும் அவர் எச்சரித்திருந்தார். ஆகவே பொதுமக்கள் இந்த பருவத்திலே எச்சரிக்கையுடன் இருப்பதோடு குப்பை தொட்டிகளை பாதுகாப்பாக மூடி வைப்பது, நாய்களை கயிற்றில் கட்டி வைத்திருப்பது, மலையேற்றத்தின் போது பியர் ஸ்ப்ரேயை எடுத்துச் செல்வது, அதாவது கரடி ஸ்ப்ரேயை எடுத்துச் செல்வது போன்ற பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அதிகாரிகள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். இத்துடன் இன்றைய நாளுக்கான கனடிய செய்திகளினுடைய தொகுப்பு முடிவுக்கு வருகிறது. நேயர்களே, இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யல அப்படின்னு சொன்னா இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல உங்களுடைய விளம்பரங்களை சேனலிலே பதிவு செய்ய விரும்பினால் திரையில் தெரிகின்ற தொலைபேசி இலக்கத்தை வாட்ஸ்அப் ஊடாக தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.